கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் ஏசாயா 16:5. கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும். நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் அதன் மேல் தாவீதின் கூடாரத்திலே நியாயாதிபதியாய் உண்மையோடு வீற்றிருப்பார். அன்புக்குரியவர்களே, கிருபையின் சிங்காசனத்தை ஸ்தாபிக்கிறவர், தாவீதின் கூடாரத்தில் நியாயாதிபதியாய் வீற்றிருக்கிறவர் உங்கள் வாழ்க்கையில் உலாவிக் கொண்டிருக்கிறார். அநியாயமான ஆதாயத்தை விரும்பி உங்களிடமிருந்து நன்மைகளை யாரோ பறித்து கொண்டு போய்விட்டார்களோ, உங்களுக்குள்ள சில பாத்தியதைகளை, சில ஆசீர்வாதங்களை எதிரிகள் திருடிக்கொண்டு போய்விட்டார்களோ, கலங்காதிருங்கள். கிருபையினாலே சிங்காசனத்தை ஸ்தாபித்த தாவீதின் கூடாரத்தில் வீற்றிருக்கிற உண்மையான கர்த்தர் உங்களுக்கு நியாயாதிபதியாக, நல்ல வழக்குரைஞராக வெளிப்பட போகிறார். பல்வேறு சூழ்நிலையில் எனக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்று நெறிந்த நாணலை போல முறிந்து நீங்கள் துக்கப்பட்டு ஒடுங்கி திரிகிறீர்களோ, உங்களை கர்த்தருடைய கரம் இந்த காலை வேளையிலே கண்ணோக்கி பார்க்கிறது. உங்களுக்காய் பரிந்து பேசவும், உங்களுக்கு நீதியை வாங்கி கொடுக்கவும், உங்களை நியாயத்திலே நடத்தவும், உங்களுக்கு எதிராய் திட்டமிடப்பட்ட சதிகளை முறியடிக்கவும் இதோ தாவீதின் கூடாரத்தில் வீற்றிருக்கிற அந்த நியாயாதிபதி உங்கள் மேல் கண்ணோக்கமா இருக்கிறார். கலங்காதிருங்கள். சீக்கிரத்திலே எதிராளிகள் தாழ்த்தப்படுவதை காண்பீர்கள். சத்ரு தலை உடைக்கப்படுவதை காண்பீர்கள். உங்கள் நியாயத்துக்கு தக்க பலனை, நீங்கள் வடித்த கண்ணீருக்கு தக்க பிரயாசத்தை நீங்கள் காண்பீர்கள். கலங்காதிருங்கள். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, நியாயம் கிடைக்கவில்லை என்று கண்ணீர் வடிக்கிற மக்களுக்கு தாவீதின் கூடாரத்தில் வீற்றிருக்கிற நீதி உள்ள நியாயாதிபதி நல்ல நியாயத்தை வழங்குவதற்காய், நீதியை வழங்குவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.